குலசேகரம் அருகே மருமகனுடன் கள்ளத்தொடர்பில் இருந்த மாமியார் மரணம். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே மணியன்குழி அன்புநகர் குடியிருப்பை சேர்ந்தவர் செல்லா மேரி, வயது நாற்பத்தெட்டு. இவர் கணவரை இழந்தவர். இவருடைய மகள் ஷா, வயது இருபத்தி நான்கு. இவர் அதே குடியிருப்பைச் சேர்ந்த சலீம் ஆசாத் என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் சலீம் ஆசாத்துக்கும் மாமியார் செல்லா மேரிக்கும் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஷிபாஜா கணவரை விட்டு பிரிந்து ஒரு வருடமாக தனது தாயார் வீட்டில் வசித்து வருகிறார். மேலும் குலசேகரத்தில் உள்ள ஒரு பேன்சி கடையில் வேலைக்கும் சென்று வந்தார். ஷிபாஜா வீட்டில் இல்லாத நேரத்தில் சலீம் மீண்டும் செல்லா மேரியை தனியாக சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளார். இதை பார்த்த ஷிபாஜா ஆத்திரமடைந்து அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. அப்போது ஷிபாஜாவை சலீம் தாக்க முயன்றபோது அதை தடுக்க முயன்ற செல்லாமேரி தாக்கப்பட்டு படுகாயம் அடைந்தார். பின்னர் அவர் குலசேகரம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். ஆனால் மீண்டும் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி கடந்த பத்தொன்பதாம் தேதி செல்லா மேரி பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து ஷிபாஜா தனது கணவர் தாக்கியதால் தான் தாயார் இறந்ததாக குலசேகரம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.